ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. மஹாபாரதம் அத்தியாயம் 85. யுதிஷ்டிரன் ஆசை. அர்ஜுனனையும் காணவில்லை, அவனை தொடர்ந்து சென்ற சாத்யகியும் திரும்பவில்லை. பீமனே, தம்பியைப் பற்றி எனக்கு மிக கவலையாக இருக்கிறது. பாஞ்சஜன்யம் ஒலிக்கும் போது காண்டீவமும் கூட ஒலிக்காமல் இருப்பது என் உள்ளத்தில் மிக்க பயத்தை உண்டாக்குகிறது. உயிரைப் போன்ற நண்பனும் வீரனுமான சாத்யகியை அனுப்பினேன், அவனும் திரும்பவில்லை. என்னுடைய கவலை வளர்ந்து கொண்டே வருகிறது என்று யுதிஷ்டிரன் பீமசேனனிடம் சொல்லி ஒன்றும் செய்ய தோன்றாமல் திகைத்தான். உமக்கு இப்படிப்பட்ட மனக்கலக்கம் வந்ததை நான் எப்பொழுதும் பார்த்ததில்லை. தைரியத்தை விட வேண்டாம். எனக்கு என்ன கட்டளை வேண்டுமானாலும் இடுக. மனத்தை துக்கத்தில் சிக்கிக்கொள்ள விட வேண்டாம் என்றான் பீமன். அப்பனே, உன்னுடைய தம்பி இறந்தே விட்டான் என்றே நான் எண்ணுகிறேன். அவன் வீழ்த்தப்பட்டபடியால் மாதவனே ஆயுதம் எடுத்துக்கொண்டு யுத்தம் செய்கிறான் போலிருக்கிறது. பாஞ்சஜன்ய ஒலி மட்டும் கேட்கிறது. தனஞ்சயனுடைய வில்லின் ஒலி கேட்கவில்லை. ஒப்பற்ற சூரனும் நமக்கு உயிருமான தனஞ்சயன் கொல்லப்பட்டான் என்றே எனக்கு தோன்றுகிறது. நான் மதிமயக்கமடைந்து விட்டேன். பீமனே, என் சொற்படி நீ நடப்பதாயிருந்தால் உடனே தனஞ்சயன் இருக்குமிடம் செல். சாத்தியகியையும் அர்ஜுனனையும் பார்த்து செய்ய வேண்டியதை செய்து திரும்பி வா. என் பேச்சுக்கிணங்கி சாத்தியகி அர்ஜுனன் சென்ற வழியை தொடர்ந்து கௌரவ சேனையை பிளந்து கொண்டு சென்றான். அவர்களை தொடர்ந்து நீயும் போய் அவர்கள் க்ஷேமமாக இருப்பதை கண்டாயாகில் உன் சிம்மநாதத்தால் அறிவேன் என்றான். நாதனே, விசனப்பட வேண்டாம். நான் போய் அவர்களைக் கண்டு க்ஷேமமாக இருப்பதை தெரிவிக்கப் போகிறேன் என்று இரண்டாவது பேச்சு இல்லாமல் ஒப்புக்கொண்டு திருஷ்டத்யும்னனை பார்த்து, பாஞ்சாலனே, தர்மநந்தனரை எப்படியாவது பிடிக்க வேண்டும் என்று துரோணர் உபாயத்தை தேடிக்கொண்டிருப்பது உமக்கு தெரியும். அரசனை ரட்சிப்பது முக்கியமான கடமை. ஆனால் அவருடைய கட்டளையை நான் நிறைவேற்ற வேண்டியவனாக இருக்கிறேன். உன்னை நம்பித்தான் போகிறேன் என்றான். பீமனே, சிந்தனை வேண்டாம், ஆலோசிக்காமல் போய் வா.
என்னை கொல்லாமல் துரோணர் யுதிஷ்டிரரை பிடிக்க முடியாது என்று வீரனும் துரோணருக்கு பரம சத்ருவுமான துருபதகுமாரன் சொன்னதும் பீமன் வேகமாகச் சென்றான். அர்ஜுனனுக்கு துணையாக அனுப்பப்பட்ட பீமனை வழியில் கௌரவர்கள் சூழ்ந்து கொண்டு தடுத்தார்கள். ஆனால் சிம்மமானது அற்ப மிருகங்களை விரட்டி அடிப்பது போல் அவன் பகைவர் கூட்டத்தை துரத்தி அடித்து திருதராஷ்டிரகுமாரர்கள் 11 பேரை வழியில் கொன்று துரோணரை அணுகினான். அவர் அவனை தடுத்து, பீமசேனனே, சத்ருவாகிய என்னை ஜெயிக்காமல் நீ செல்ல முடியாது. உன் தம்பி அர்ஜுனன் என் சம்மதம் பெற்று சேனையில் புகுந்தான். உனக்கு நான் சம்மதம் தரமாட்டேன் என்றார். பல்குணனைப் போல் பீமனும் தன்னை கௌரவிப்பான் என்று எண்ணி இவ்வாறு சொன்னார். பீமனோ துரோணருடைய பேச்சை கேட்டு மிகுந்த கோபம் கொண்டு, ஓய் பிராமணரே, உமது சம்மதத்தின் பேரில் அர்ஜுனன் சேனையில் பிரவேசிக்கவில்லை. அவன் தன் பராக்கிரமத்தை கொண்டுதான் உம்முடைய வியூகத்தை உடைத்தான். நான் அர்ஜுனனைப் போல் உம்மிடம் தயை காட்ட மாட்டேன். நான் உமக்கு சத்ரு. ஒரு காலத்தில் நீர் எங்களுக்கு தந்தையும் குருவுமாக இருந்தீர். நாங்களும் உம்மை வணங்கினோம். இப்போது நீர் எங்களுக்கு சத்ருவென்று நீரே சொன்னீர். அவ்வாறே இருக்கட்டும் என்று சொல்லி கதாயுதத்தை சுழற்றி துரோணரை தாக்கினான். துரோணருடைய ரதம் பொடி பொடியாகிற்று. துரோணர் வேறு ரதம் ஏறினார். அதையும் பீமன் பொடி பொடியாக்கினான். இவ்வாறு துரோணரை தாக்கி 4 பக்கங்களிலும் இருந்த யுத்த வீரர்களையும் விரட்டி அடித்து வழி செய்து கொண்டே உள்ளே பிரவேசித்தான். அன்று துரோணருடைய 8 ரதங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக உடைக்கப்பட்டன. சேனையை பிளந்து கொண்டு போகும் பீமனை போஜர்களுடைய சேனை எதிர்த்தது. அதையும் துவம்சம் செய்து முன்னால் சென்றான். அதன் பின்னும் வந்து தடுத்த சேனை பகுதிகளை எல்லாம் வதம் செய்து வேகமாகச் சென்று பீமன் ஜெயத்ரதனுடைய சேனையுடன் போர் புரிந்து கொண்டிருந்த அர்ஜுனனை கண்டான். அர்ஜுனனை கண்டதும் பீமசேனன் சிம்மத்தை போல் கர்ஜித்தான். அவன் செய்த கர்ஜனையை கேட்டதும் கிருஷ்ணனும் அர்ஜுனனும் மகிழ்ச்சி பரவசமடைந்து அவர்களும் சிம்மநாதம் செய்தார்கள். தர்மபுத்திரன் இந்த கர்ஜனையை கேட்டு களிப்புற்றான். சோகத்தை விட்டு தனஞ்சயனை மனத்தில் ஆசீர்வதித்தான். அஸ்தமிப்பதற்குள் அர்ஜுனன் தன் பிரதிஜையை முடித்து சிந்துராஜனை வதம் செய்து திரும்புவான். தனஞ்சயனால் ஜெயத்ரதன் கொல்லப்பட்ட பின் துரியோதனன் சமாதானத்துக்கு வரலாம். தம்பிமார்கள் கொல்லப்பட்டதை கண்டு மூடனான துரியோதனனுக்கு நல்ல புத்தி உண்டாகலாம்.
சிறந்த அரசர்களும் போர் வீரர்களும் யுத்த களத்தில் வீழ்த்தப்பட்டதை பார்த்து மந்த புத்தியுள்ளவர்களான துரியோதனன் தன் பிழையை அறிந்து சமாதானத்துக்கு வரலாம். பிதாமகரான பீஷ்மர் விழுந்த பின் நமக்குள் உண்டான இந்த பாவமான வைரம் ஒழிந்து எஞ்சியுள்ளவர்களாவது பிழைக்க வழி ஏற்படுமா? இவ்வாறு தர்மபுத்திரன் பலவிதமாக சிந்தித்து கொண்டிருந்தான். இப்படி யுதிஷ்டிரன் சமாதானத்தில் ஆசை செலுத்தி சிந்தித்து கொண்டிருக்கையில் பீமனும் சாத்திகியும் அர்ஜுனனும் சென்ற இடத்தில் கோரமான யுத்தம் நடைபெற்றது. உலகம் எப்படி செல்ல வேண்டும், அதற்காக என்ன நிகழ்ச்சிகளெல்லாம் நடைபெற வேண்டும் என்பதையெல்லாம் ஆண்டவன் அன்றி வேறு யார் அறிவார்? அனைத்தும் அவன் செயல் அல்லவோ? இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெற்றது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.